Hello friends, welcome to Kumari Thendal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மொச்சை குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா குமரி தென்றல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் பத்து மாதிரி சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, அப்புறமா பத்து மாதிரி பூண்டு, இது கூட ஒரே ஒரு தக்காளி, அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய், இது கூட ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, அப்புறமா அரை ஸ்பூன் சோம்பு, இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இவ்வளவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இதை நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறம் ஆகி வரணும், அது வரைக்கும் இதை வதக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். இப்போ இந்த டைமில் ரெண்டு தக்காளியை நீளமாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துடலாம். அப்புறமா தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லாவே வதங்கி வந்துட்டுருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துடலாம். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்ருக்கிறேன். உங்களோட காரத்தை பொறுத்து நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதுவும் சேர்த்துட்டு நான் வந்து கலருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் எடுத்துகிட்ருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் இவ்வளவும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா எல்லாத்தோடையும் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுட்டு இருந்த மசாலா விழுதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லாவே வதங்கி வந்துட்டுருக்குது. இப்போ இந்த டைமில் நான் வந்து கால் கேஜி மாதிரி மொச்சப்பயிர் எடுத்துகிட்ருக்கிறேன். இப்போ இதை இதில் சேர்த்துடலாம்.
பயறு சேர்த்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்ட எந்த விருப்பமான காயாக இருந்தாலும் இதில் சேர்த்துடலாம். நான் வந்து கொஞ்சமாக காலிஃப்ளவரும் அப்புறமா ரெண்டு கத்திரிக்காவும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்ருக்கிறேன். உங்களுக்கு எந்த காய் விருப்பமோ அந்த காய் சேர்த்துக்கோங்க, பரவாயில்லை. இப்போ இதோட சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா இதை கலந்து விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்ருக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை வந்து இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம இதை குக்கர் மூடி போட்டு வேக வைக்கணும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூணுலேருந்து நாலு விசில் வர்றது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மூணு விசில் ஆனதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான மொச்சை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லி இலை தூவி இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான மொச்சை குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியோட உங்களை